வணக்கம் குருஜி.
வணக்கம்.
இப்போ எல்லார் வீட்லயுமே வந்து வாசல்ல சாமி போட்டோ மாட்டுறாங்க. அது ஒரு கந்திஷ்டி விநாயகரா இருக்கட்டும், வாராகி இருக்கும், யார எல்லா சாமியுமே வந்து ஒரு ஃப்ரேம் எடுத்து வாசல்ல மாட்டிடுறாங்க. அப்படிலாம் மாட்டலாமா இல்ல மாட்டக்கூடாதா?
மாட்டக்கூடாது. என்னன்னா சுவாமிக்குன்னு ஒரு எங்கே இருக்கணுமோ அந்த சுவாமி எங்கே தான் இருக்கணும். கந்திஷ்டி பிள்ளையார் வந்து கந்திஷ்டி பிள்ளையாரா அவர் ஒரு அவதாரம் பண்ணார். அது கந்திஷ்டிக்குன்னு ஒரு கோவிலே இருக்குது. கந்திஷ்டி கணபதிக்கே திருஷ்டி மகா கணபதினு ஒரு மூலமந்திரமே இருக்குது. அதுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் சில பேர்லாம் மகாபெரிவா இல்லை காளி, வாராகி, பெருமாள் வாசல்லையே மாட்டி வச்சுருப்பாங்க. அது வாசலில் மாட்டும் போது என்னென்னா அவங்களுக்கு வேண்டிய மரியாதை நம்மளை கொடுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ரெண்டாவது என்னென்னா அப்படி வாசலில் மாட்டிட்டா நம்மளுக்கு எல்லா விஷயமும் நடந்துருமான்னா அது நடக்காது. ரெண்டு விஷயம், நான் செருப்பு போடுறோம் வாசல்லையே இல்லை, நம்ம அந்த செருப்பு போடுற இடத்துலையே கேட்லேயே மாட்டினேன்னா அது எப்படி சுவாமிக்கு என்ன ஒரு மரியாதை இருக்குது? வாசலில் மாட்டினா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா திருஷ்டி போய்டும்னு நினைக்கிறாங்க. வாசலில் மாட்டுறதுனால எப்படி திருஷ்டி போகும்? கந்திஷ்டி மகா கணபதி மாட்டிட்டா, காளியை வச்சுட்டா, இல்லை வாராகி ஏதாவது வாசலில் வச்சுட்டா நம்மளுக்கு திருஷ்டி போகும்னு நினைக்கிறதே ரொம்ப தப்பு. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாசலில் ஸ்படிக கல், ஸ்படிக கல்னா அந்த இந்த கல், அதெல்லாம் கட்டலாம். பொம்மை வச்சுங்க, அது ஒன்றும் தோஷம் இல்லை. அது ராட்சச மாதிரி இருப்பான், அது அதுக்கே உகந்தது. அதே மாதிரி அந்த பொம்மை வைக்கலாம். பூஷணிக்காவை வாசலில் பொம்மை வரைபடம் போட்டால் 48 நாள் தான் அதோட வேல்யூ. சில பேர்லாம் அது காஞ்சி போய் ஒழுகி அதுக்கப்புறம் கூட எடுத்து போடுறதில்ல. கேட்டால் அது ஒழுகிச்சுன்னா எனக்கு திருஷ்டி இருந்தது, அதனால் இது அழுகிப்படுத்துன்னு ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து வாசலில் என்ன இருக்கணும் அப்படின்னா நம்மளோட குலதெய்வ கோவிலோட மண், குலதெய்வ சுவாமி இருக்கும் இல்லையா, நம்ம ஊர் எந்த கோவிலாக இருக்கலாம், அந்த கோவிலோட சார்ந்த மண் எடுத்து வந்து வாசலில் கட்டலாம். அது கட்டுங்க, தப்பு கிடையாது. சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்க, காரில் முருகர் வேல், ஓம் நம சிவாயா, பரமேஸ்வரர், ஈஷா பரமேஸ்வரர், என்னென்னமோ வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் அதை வச்சிங்கன்னா, டேஷ்போர்டில் வச்சிங்கன்னா உங்கள் கால் எங்கே இருக்குது?
காருக்குள்ள கிட்ட முன்னாடி தான் இருக்கு.
காருக்கு முன்னாடி இருக்குது. அப்போது உங்கள் கால் மேலே கால் போடுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. சுவாமி வந்து உங்களுக்கு கால், அப்போ அவருக்கு என்ன மரியாதை இருக்குல்ல? சுவாமி எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். அங்கே வச்சிங்க, ஃபேன்சியாக ஏதோ வச்சிங்க, ஏதோ ஒன்றா பொம்மை வைங்க, இல்லை உங்கள் ஒய்ஃபோட ஃபோட்டோ வைங்க, உங்கள் அம்மா ஃபோட்டோ வைங்க, இல்லை அப்பா ஃபோட்டோ வச்சிங்க. நீங்கள் ஒய்ஃபோட ஃபோட்டோலாம் வச்சு பாருங்களேன், நான் என்னோட என் ஃபோட்டோ வைக்கிற இடமா உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? அப்போ சுவாமி மட்டும் வச்சா, சுவாமிலாம் எந்த இடத்துல? பூஜை ரூமில் இருக்கணும், பூஜை ரூமில் இருக்கணும், அவ்வளோதான். எவ்வளோ பெரிய உக்கிரகமான சாமியாக இருந்தாலும் சரி, சாந்தமான சாமியாக இருந்தாலும் சுவாமி ரூமில் இருந்தால் அதுக்கு அழகு. வாசலில் வச்சா பாபந்தான். நீ எவ்வளோ நாள் வாசலில் வச்சுருந்தீங்களோ அவ்வளோ பாபம். வச்சுருந்தீங்கன்னா எடுத்துருங்க, தப்பு. அது இந்த இந்த திருஷ்டி பொம்மை வச்சுக்கிறது தப்பு கிடையாது, அதெல்லாம் வச்சுங்கோ. ஆனால் இந்த சுவாமி படத்தை வச்சா அவ்வளவும் பாபம் தான், திருஷ்டி வரதான் செய்யும், போகாது.
அந்த மாரி வீட்டு வாசல்ல சாமி படம் மாட்டுறதுனால, வீட்ல எந்தெந்த மாரியான துர்சம்பவம் இல்லன்னா, என்னென்ன மாரியான தடங்கல் வரும்?
நிறைய தடங்கள் வரலாம். நீங்கள் இப்போ உங்கள் அப்பாவை வாசலில் உட்கார வச்சுட்டு நீங்கள் உள்ள காஃபி காப்பிச்சிங்கன்னா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
அப்பாவுக்கும் ஒரு மரியாதைன்னு இருக்குல்ல. உங்கள் அப்பாடாவ நான் தாண்டா, அவர் மூலியமாக தான் நம்ம பிறந்தோன்னு இருக்குல்ல.
ம்.
கடவுள் மூலியமாக தான் நம்ம பிறந்திருக்கோம். உங்கள் அப்பாவே வந்தது கடவுள் மூலியமாக.
ம்.
அவரை வச்சேன்னா இப்போ நீங்கள் சொல்லலாம், உத்தியோகத்தை தடை வரலாம். ஒரு குழந்தைகள் நல்லா படிக்கிற குழந்தைகளாக இருக்கும், மந்தமாக இருக்கும், வீடே மந்தமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி மந்தமாக தான் ஜாதகத்தை தூக்கிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போயிடுவோம். இல்லை, ஜோசியர்கிட்ட போக வேண்டாம். நம்ம வீட்டில் என்ன இருக்குன்னு முதல்ல நம்ம சுத்தமாக இருக்கும், நம்ம வேலையை ஒழுங்காக பண்ணுவோம்.
அப்ப அப்படி ஜோசியர்கிட்ட போனாலுமே அங்க ஒரு இந்த மாரி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சுருவாங்களா? இல்ல அப்ப
அவங்களால என்ன, அவங்க என்ன மாந்திரிகம் பண்ணுறாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. உங்கள் வாசலில் என்ன அம்பாள் உபாசனம் பண்ணுறவங்ககிட்ட சில விஷயம் கேட்டால் நடக்கலாம், சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு எப்படின்னா அம்பாலையே ஸ்மரிக்கிறவங்ககிட்ட கேட்டிருந்தா மேபி வாய்ப்பு உண்டு. ஜோசியர்கிட்டலாம் ஜாதகத்தை பார்த்து சொல்ல போடலாம், பலன்கள் சொல்லலாம். வாசலில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஆனால் வாசலில் சுவாமி படம் வைக்காதீங்க. வைக்கிறதுனால பலனான்னு கேட்டால் பலன் இல்லை, தடங்கள் நிறைய வரலாம், காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது, மந்தமாக இருக்கும் வீடே. நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், காளி வச்சுட்டேன்டா, திருஷ்டி மகா கணபதி வச்சுட்டேன், அதை வச்சதுனால தான் சூப்பர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் இன்னொன்று சொல்கிறது என்னென்னா, அந்த கேலண்டரெல்லாம் சுவாமி படம் போடுறதை அவாய்ட் பண்ணணும்.
ம்.
கேலண்டரில் சுவாமி படம் போட்டு வச்சுறீங்க, அந்த ஒரு வருஷம் பூர்த்தி ஆகுது, அதுக்கப்புறம் அந்த கேலண்டர் என்ன பண்ணுவீங்க?
எங்க போகணும்னே தெரியாது.
ஒன்றுமே இல்லை, உல்டாவாக போடுவீங்க. அவரை எங்கே எதுக்கு சுவாமி படத்தில் கேலண்டரு? உங்கள் படத்தை போட்டுங்க, உங்கள் படத்தை குப்பை தொட்டியில் போடுங்களேன், நல்லா இருக்குமா? அதே மாதிரி வந்து இந்த சுவாமி படம் போட்டு ஊறுகாய் போடுறது, பிராண்டை போடுறது, எதுக்கு? அந்த பேப்பர் அது என்ன யூஸ் பண்ணுறோங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. உங்கள் ப்ராடக்டுக்காக அந்த சுவாமி படத்தை போட்டு சுவாமி அசிங்கப்படுத்தாதீங்க. வாசலில் வைக்கிறது, உங்களோட கார் டேஷ்போர்டில் வைக்கிறது, அதுக்கப்புறமா வந்து உங்களையே உங்கள் டிஷர்ட் ஒன்று, இப்போ நிறைய ஒரு திருவிழா நடக்குன்னா பின்னாடி டிஷர்ட்டில் சுவாமி படம் இருக்கும். அப்போ அந்த சுவாமி என்ன, அவன் வேர்வை, அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், துவைக்க மாட்டான், குப்பை தொட்டியில் போட்ட மாதிரி போடுவான் துணியை. எவ்வளோ நாள் சுவாமி நாத்தத்தில் இருப்பார். கரெக்ட். ரொம்ப சுவாமியை சுவாமியாக பார்க்கணும், எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லா இடத்துலையும் வச்சிட்டோம் அப்படின்னா சுவாமிக்கு வேண்டிய மதிப்பு கிடைக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் சரி, எவ்வளோ கோவிலுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு எதுவுமே நடக்கணும்னு நினச்சா நடக்காது. நம்ம சுவாமி வச்சுக்கிற இடத்த வச்சுட்டா அவர் உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுப்பார். நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது, என்னென்னா எலுமிச்சம்பழத்தில் வாசலில் கட் பண்ணி குங்குமத்தை ஒரு பக்கம், ஒரு பக்கம் மஞ்சள் வைக்கலாம். அது பூஜை முறைன்னு ஒன்று இருக்குது, அப்படி பண்ணணும். வெறுமனை வச்சுட்டா சில பேர் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணலாமா சுவாமின்னு எனக்கு கேட்குறாங்க. அப்படி வச்சிங்கன்னா அதுக்கு என்ன பலன் இருக்குது? ஒன்றுமே இல்லையா. சும்மா வைக்கிறதுக்கும் பூஜை பண்ணி வைக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா? அதை என்ன பண்ணணும்? முதல் நாள் எடுக்கணும், தண்ணியில் போடணும், வாஷ் பண்ணணும், சுவாமிகிட்ட வைக்கணும், வேண்டிக்கணும், நான் நல்லபடியாக இந்த திருஷ்டியை எந்த இதுவும் இருக்காமல் இருக்கணும் அப்படின்னு சுவாமிகிட்ட. நீங்கள் என்ன தான் வேணாலும் உங்களுக்கு திருஷ்டி இருந்ததுன்னா நடக்கிறான் போகுது. அதை வச்சிங்கன்னா எலுமிச்சம்பழம் என்ன பண்ணும்? என்ன பண்ணும்?
திருஷ்டி நிவர்த்தி
கிடையாது. எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு குடிச்சேன்னா என்ன ஆகும்? எதுக்காக பிழிஞ்சு குடிப்பீங்க?
ஒரு எனர்ஜிக்காக.
எனர்ஜி, அந்த வைப்ரேஷன் கொடுக்கறதா ஒரு மகாலட்சுமி. மகாலட்சுமி எனர்ஜினா அவளை ஆக்கர்ஷ சக்தி. லக்ஷ்மி வந்து வேடிக்கை பாப்பா, இந்த வீட்டில் போகலாமா வேண்டாமான்னு. லெமன் வச்சிங்கன்னா என்ன ஆகும்? அந்த வைப்ரேஷன் கூடும். இந்த வீட்டில் அந்த லெமனானப்பட்டது இழுக்கும். அந்த லெமனில் என்ன வைக்கிறீங்க? ஹரித்ரா மகா இந்த மஞ்சப்பொடி வைக்கிறீங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் குங்குமம் வைக்கிறீங்க. மஞ்சப்பொடி என்ன பண்ணும்? புண்ணை ஆற்றும், கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணும். புண்ணையே ஆற்றுதுன்னா கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். குங்குமம் என்ன பண்ணும்? அலங்காரத்தை கொடுக்கும். நெத்தியில் வச்சா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அதுக்காக ஒரு பக்கம் குங்குமம் வைக்கிறது, ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் குங்குமம், ஒரு பக்கம் மஞ்சள் வைக்கிறீங்க. மஞ்சள் வந்து வியாதியை நிவர்த்தி பண்ணும், லெமன் வந்து ஆக்கர்ஷண சக்தியை கொடுக்கும், குங்குமம் அழகாக கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்? வெறும் மஞ்சள் வைக்காமல் வாசல்லாம் மஞ்சளை பூசி குங்குமத்தை வச்சு மஞ்சளை வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு வாசலில் பூ வச்சு லக்ஷ்மி ஸ்லோகத்தை ஏதாவது சொல்லி ரெண்டு பக்கமும் வெறும் எலுமிச்சம் வைக்காமல் விளக்கே ஏற்றி இந்த ஒரு பொட்டலத்தில் ஒரு தட்லேயோ எதுலேயோ ஒரு 11 ரூபா காயினை வச்சு வலதுபுறம் உங்கள் வாசல் வெளியிலேருந்து உள்ளே வரீங்கன்னா உங்கள் வாசலுக்கு வலதுபுறத்தில் ஒரு 11 ரூபா வச்சு வாசலில் வாசகாலில் வச்சு லக்ஷ்மி அழைச்சேன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அந்த வீட்டில். சும்மா எதை பண்ணுறோமோ அதை ஒழுங்காக பண்ணு. இதெல்லாம் பண்ணலாம். சுவாமி படத்தை வைக்கிறது, அங்கே வாசலில் பூ வைக்கிறது, அந்த வாசலை வச்சு பூ கீழே விழுந்துடும். நீங்கள் வாசலை செருப்பு போட்டு போகும்போது அந்த பூ என்ன பண்ணுவீங்க? மிதிப்பீங்க.
அப்போது சுவாமி பிரசாதமாக வாங்கக்கூடிய பூ கால் மிதிப்படுறது, அது தப்பு தானே.
ம்.
அதனால் வாசல்லலாம் எந்த சுவாமியும் வைக்கக்கூடாது. வச்சா பாபம் தான். புண்ணியம் கிடைக்குமா, நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. அதுதான் உண்மை.
சரி, இப்போ இது வரைக்கும் வச்சு இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு தெரியாதவங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு பண்ணா அந்த நிவர்த்தி பண்ணலாம்?
இதுக்கப்புறம் வச்சவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கே புரிஞ்சிருக்குமே, வாசலை வச்சுருந்தா இப்போ நான் சொன்ன தடங்கள்லாம் மேபி வந்திருக்கலாம்.
ம்.
காரிய தடையாக இருக்கலாம், மந்தமாக இருக்கலாம், ஆஃபீஸில் அப்படி இப்படி சும்மா உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற மாதிரி இருக்கும், அந்த ஒரு சோர்வு இருந்திருக்கலாம், ஒரு உற்சாகம் இருக்காது. அந்த சுவாமியை எடுத்து வச்சுட்டு சுவாமி ரூமில் வச்சுட்டு நிம்மதியாக இந்த எலுமிச்சம்பழம்லாம் வச்சு, இந்த எலுமிச்சம்பழம் உணவு வைக்க வேண்டாம் உங்களுக்கு, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நல்லது நடக்கும். சுவாமி படத்தை வச்சாதான் நல்லது நடக்கணும் இல்லை, சுவாமி மனசில் இருக்கார், சுவாமி ரூமில் இருக்கார், அதை மட்டும் போதும். இவ்வளோ நாள் வச்சவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமானா மேபி வந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது.
அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ண வேற எங்கேயாச்சும் கோயில் போவாங்க.
ஒன்றும் எந்த கோவிலுக்கும் போக வேண்டாம், அது பரிகாரமே கிடையாது. சுவாமி படத்தை எடுத்து சுவாமி ரூமில் வச்சாலே அதே ஒரு பரிகாரம் தான். சுவாமி ரூமில் இந்த படத்தை தூக்கிட்டு போய் வச்சு ஒரு சந்தனம் வச்சு அவரை வழிபடுங்க போகிறோம். இவ்வளோ நாளாக தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் இன்னும் எங்கள் இடத்துல ரூமில் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இப்போ என்னன்னா சுவாமி ரூமே என்னென்னா அலங்காரமாக தான் இருக்குது. அந்த காலத்தில் அந்த அலங்காரம்லாம் கிடையாது, தாவார மாதிரி இருக்கும், லெஃப்டில் ஃபுல்லாக சுவாமியோட இருக்கும். சுவாமி அடைக்க மாட்டாங்க. இப்போ நல்லா மணிலாம் தொங்க விட்டு கேட்டை போட்டு கதவை போட்டு மூடிடுறாங்க. அதுவே தப்பு இல்லை. அந்த மாதிரி இடத்துல இருக்கிறதுக்கு சுவாமி வெளியில் இருக்கான்னு சொல்லி வெளியில் இருக்காங்க போல். இவ்வளோ நாளாக வச்சவங்கெல்லாம் வெளியில் இருக்கான்னு சொல்லிட்டு சுவாமியே வெளில போயிட்டார். அப்படி வெளில அனுப்பக்கூடாது, உள்ளே அழைக்கணும் சுவாமியை.
ம்.
இவ்வளோ நாள் வச்சு அவங்களுக்கு தடங்கள்லாம் ஆயிருக்கான்னு கேட்டு மேபி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கலாம், தடங்கள்லாம். இதுமாரி ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எதாவது பரிகாரம் பண்ணணும்னா இந்த சுவாமியை கொண்டு சுவாமி ரூமில் வைங்க. திஷ்டி பிள்ளையாராக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே வைக்கலாமான்னு ஒரு கேள்வி வரும். உள்ளே வைக்கலாம். நீங்கள் வாசல் வைக்கிறதுக்கு உள்ளே உள்ள வைங்க. அவரே திஷ்டி பிள்ளையார் தானே, அப்போ எதுக்கு நீங்கள் உள்ளே வைக்க சொன்னீங்க? பிள்ளையார் தானே அவர். திஷ்டி பிள்ளையாராக இருக்கட்டும், எந்த பிள்ளையாராக இருக்கட்டும், பிள்ளையார் பிள்ளையார் எங்கே இருக்கணும்?
புரியுது.
உள்ளதாக இருக்கணும்.
உள்ள.
காளி தானே அவ, அந்த காளியை நீங்கள் வணங்குறீங்கல்ல, அந்த காளியை எதுக்கு திரும்பி வெளில வைக்கிறீங்க?
ம்.
அவ்வளோ தூக்கி உள்ளே வைங்க. பெருமாளை வைக்கிறீங்க வாசல்லையே, பெருமாளை திருப்பதியில் போய் பார்க்கறதுக்கு கஷ்டப்படுறீங்க, இங்கே பெருமாளை வாசலை தொங்க விடுறீங்க, தப்பு தானே?
ம்.
அங்கே வணங்கவும் செய்கிறீங்க, இங்கே குப்பைத்தொட்டியில் போடுற மாதிரி இவரை வெளியும் வைக்கிறீங்க, தப்பு தான். அவர் தூக்கி உள்ளே வைங்க.
இன்னும் ஒரு சில பேர்லாம் லக்ஷ்மி படத்தையே முன்னாடி மாட்டிடுவாங்க.
வாசலில் வைக்கிறாங்க, அப்போ பணம் எப்படி சேரும்? பணம் உள்ளுக்குள்ளே வரணும்னா அவ்வளோ தூக்கி உள்ளே வைங்க. நீங்கள் லக்ஷ்மி விளக்கு, குபேர விளக்கு, அந்த விளக்கு, இந்த விளக்கெல்லாம் சுவாமி விளக்கே ஏற்ற வேண்டாம். இவங்களெல்லாம் தூக்கி உள்ளே வைங்க. நல்லபடியாக ஒரு விஷயத்தை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். சும்மா வாசலை வச்சுட்டா நல்லது நடந்துரும்னா நல்லது நடக்காது. சுவாமி எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும்.
இதுக்கப்புறம் எவ்வளோ பேர் என்ன வேணால் வாசலில் வைக்கலாம்னு இருப்பாங்க. நிறைய ஜாதக ஜோசியர் நிறைய சுவாமிகள்லாம் சொல்லிருக்கலாம், வாசலில் பிள்ளையார் வச்சா திருஷ்டி போகும். எதை நம்பினாலும் நம்பாதீங்க. என்னை பொறுத்தவரை மனசு தான் காரணம். சுவாமி உள்ளே வைங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கை தான் வேணும். சுவாமி வெளில வச்சதுனால அவங்க நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடக்காது. உள்ளே வைங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ளே வச்சாலாவது நல்லது நடக்கும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போமே.
ஆன்மீக சம்பந்தமா பல கேள்விகளுக்கு அற்புதமா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.